ஆந்திர அரசு அணை கட்டுவது ஒன்றும் புதுசு இல்லை. அதாவது ஆந்திராவுக்குள்ளே பாலாறு எவ்வளோ தூரம் ஓடி வருது, தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளோ தூரம் ஓடி வருது. நமக்கு தான் அதிக தூரம், நமக்கு தான் அதிக இது இருக்குது. ஆனால் நாம் எத்தனை அணையை கட்டியிருக்கோங்கிறது தான் நமக்கு இப்போ நமக்கு எழுதுகிற கேள்வி. அவன் அணை கட்டத்தான் செய்வான். அது வந்து ஏற்கனவே பல அணைகளை குறுக்க குறுக்க கட்டி ஆந்திரா பாலாற்றின் குறுக்க நமக்கு தண்ணி வராமல் தடுக்குதுன்னு பல முறை இந்த கோரிக்கையை நம்ம வச்சு போராடினோம். அப்போ இருந்த அரசும் சரி, இதுக்கு முன்னாடி ஆண்ட இந்த இதே அரசும் சரி, எதையுமே கண்டுகொள்ளலை. இன்றைக்கி அந்த அணையை உயர்த்தி கட்டுறாங்கிற போது நம்ம இது பண்ணுறோம். சுற்றி சுற்றி நமக்கு இருக்கிற பிரச்சனை காவிரியில் நதி நீர், பாலாற்றில் நதி நீர், முல்லை பெரியாற்றில் நதி நீர், இந்த சிக்கல்கள் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. அங்கே மேகதாதுல அணையை கட்டுவேங்கிறான், இங்கே பாலாற்றின் குறுக்க இருக்கிற அணையை உயர்த்தி கட்டுவேங்கிறான். அந்த நிறைந்து ஓடி வர்ற கசிவு நீர் கூட நமக்கு நீ கிடைக்காது. நாம் 5 கிலோமீட்டருக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு அணையை கட்டியிருக்கோமா? பாலாற்றின் குறுக்க நாம் எத்தனை தடுப்பணையை கட்டியிருக்கோம்? அது பொறுப்பற்ற அதிகாரங்களும் ஆட்சியாளர்களும் அது பிரச்சனைன்னு வரும்போது கத்துறது. கடிதம் எழுதி தடுன்னா தடுத்துருமா? இது இந்த கொடுமையை அனுபவிக்க வேண்டியது என்ன செய்யறது? தமிழ் மக்களினுடைய நிலையா இருக்கு.